ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு நல்ல chicken kurma, சிக்கன் குருமான்னு சொல்லிக்கலாம், சிக்கன் குழம்புன்னு சொல்லிக்கலாம். இது வந்து நாங்கள் எதுக்குன்னா இந்த சோளா பூரிக்கு பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 1/2 கிலோ சிக்கன் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் ரெண்டு கலந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி 2 எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறதுக்கு இந்த தேவையானது இந்த அளவு போதும் நமக்கு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து இதில் தாளிப்பு வடகம், தாளிப்புக்கு வந்து நம்ம என்னென்ன எடுத்துருக்கோம்னு பாருங்கள். இதுதான் நான் போடுவேன். உங்களுக்கு இன்னும் ஸ்பைசிஸ் வேணும்னா நீங்கள் தேவையானது சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம அஞ்சரை பெட்டிலேருந்து 2-3 ஐட்டம் அரைக்கிறதுக்கு எடுக்கணும். அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு 3 வந்து இந்த தேங்காய் கூட வச்சு அரைக்கிறதுக்கு. இப்போ அதுக்கு என்ன, 2 ஸ்பூனு ஜீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, மிளகு வந்து 1 ஸ்பூன். ஏன்னா மிளகாத்தூள் போடுறோங்கிறதுனால மிளகு அவ்வளோ தேவையில்லை. வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கலாம். இந்த அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம கசகசா எடுத்துக்கிறோம். இவ்வளோ போதும் கசகசா. இது எல்லாம் இது அரைக்கிறதுக்கு தேவையானது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து கரம் மசாலா தூள், நம்ம வீட்டிலேயே பண்ண கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தாளிக்க எண்ணெய். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவை. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி நம்ம பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். செய்முறை விளக்கம். இப்போ முதல்ல நம்ம வந்து அடுப்பில் வந்து சிக்கனை தாளித்து விட்டுட்டு அரைக்கிறதா அரைப்போம். தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் வந்து கூட்டிக்கிறதும் குறைக்கிறதும் உங்கள் இஷ்டம். நமக்கு இந்த அளவு ஊற்றினாதான் வெங்காயம் வதங்கும். அதனால இந்த அளவு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து மண் சட்டிலையும் வைக்கலாம், நல்லாயிருக்கும். மண் சட்டியில் வைக்கலான்னு தான் இருந்தேன் இன்னைக்கு. நான் அடுத்த வீடியோ போடும்போது மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சு காமிக்கிறேன். இப்போ வந்து தாளிக்கிறதெல்லாம் போட்டுடலாம். அதுக்கு பிறகு வெங்காயம். நான் ஏற்கனவே இந்த பாத்திரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஏஎம்சி குக்கரு, அது ஹீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதனால் ரொம்ப காய விடாமல் நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டே வதக்கலாம். கேஸு சேவிங் ஆகும் இதில்.
சீக்கிரம் நமக்கு வேலை ஆகும். இது நான் வந்து சோளா பூரிக்கு வைக்கிறேன், அதாவது மைதா மாவில் செய்கிற பூரிக்கு வைக்கிறேன். பசங்களுக்கு மைதா மாவு பூரி வேணும், எப்படி பண்ணுறதுன்னா இப்போ லிங்க்ல சொல்லுங்கள். சிக்கன் குழம்பு அதுக்கு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறேன். நல்லா தெரியும், போட்டோன்னே எப்படி வதங்கிடுச்சு பாருங்கள் சீக்கிரத்தில். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். மல்லி வந்து கடைசியாக தான் நம்ம போட போகிறோம், அதனால் அது கடைசியாக சேர்த்துக்குவோம். இப்போ இது வதங்குறதுக்கு கொஞ்சம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சிக்கனில் நிறைய வெரைட்டி பண்ணலாம். அதாவது நம்ம குருமா மாதிரி வைக்கலாம், பெப்பர் சிக்கன் பண்ணலாம். அதனால் என்ன ஒரு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். கொஞ்சம் தக்காளி உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் வதங்கிறதுக்கு நம்ம மூடி வைக்கலாம். கொஞ்சம் வதங்கிறதுக்கு நான் மூடி போடுறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் வதக்கணும், சீக்கிரம் வதங்கும். இப்போ இந்த அளவு இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த அளவு இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துறோம். நீங்கள் இதை கூட்டியும் போட்டுக்கலாம். நமக்கு அரை கிலோ சிக்கனுக்கு இந்த இஞ்சி பூண்டு போதும். ஏன்னா நம்ம மிளகு போடுறோம், மஞ்சத்தூள் சொல்லலை, அது மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நல்லா வந்து வதக்கிட்டு தக்காளி வந்து வெந்துடும் உங்களுக்கு. இந்த அதாவது தெரியும் உங்களுக்கு மசிகிறது. ரொம்ப வந்து கிரேவி பதத்துக்கு வதக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா குழம்போட அது வேகும்போது அது மசிஞ்சிரும். நம்ம உப்பு வேற போட்டுட்டோம், அதனால நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இந்த இடத்துல சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் பீஸ் வந்து லெக் பீஸு அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே கலந்த பீஸு வந்து குருமாக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நாங்கள் கலந்து வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து நல்லா இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ கொஞ்சம் நாளி மூடி வைப்போம். பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விடுது பாருங்கள். சிக்கன் நல்லா வதங்கிடுச்சா? தக்காளி அப்படியே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும் அப்பப்போ. அப்படி பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான கரம் மசாலா தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போதும். இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு அதாவது நல்ல பட்டை கிராம்பு வாசனை நிறைய இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா போட்டுக்கலாம். நான் அந்த ஒரு ஸ்பூனு தான் போட்டுக்குவேன். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் இதில் எல்லாமே இருக்குது. மல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறோம். அதனால் இது வீட்டிலேயே தயார் பண்ணுறதுனா இப்போ வந்து இது ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க, அதனால 4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் மஞ்சத்தூள் இந்த பட்டைக்கிராம் இதெல்லாம் அளவு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மஞ்சத்தூள் வந்து நம்ம ஒரு ஸ்பூனில் தான் எடுத்து காட்டுறேன் நான். அதனால ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனாக தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. மஞ்சத்தூள் நமக்கு தேவையான அளவு நம்ம இஷ்டம் தான் போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பட்டைக்கிராம் வந்து ஒரு ஒருத்தவங்க நிறைய ஸ்பைசிஸ் எல்லாம் சேர்த்து போடுவாங்க. மராட்டி முக்கா அது இதுன்னு. நம்ம வந்து இது லிமிட்டடாக தான் போடுவோம். ஏன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப அந்த மசாலா ஐட்டம் சேர்த்தோம்னா அவங்களுக்கு பிடிக்காது. அந்த ஆரம்பத்தில் ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால நான் கம்மியாக காமிக்கிறேன். நீங்கள் வேணால் நிறைய உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காரம் அந்த மசாலா ஐட்டம்லாம் கரம் மசாலா தூள்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இப்போ நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கோ பார்த்துக்கோங்க. இங்கே ஏற்கனவே எல்லாம் வறுத்து அரைச்சதுனால பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி எல்லாம் எங்கே இருக்கிற இடமே தெரியல பாருங்க. இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வேற வைக்க போகிறோம். அப்புறம் அந்த தேங்காய் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிற பொருளை அரைச்சி இதில் ஊற்ற போகிறோம். அதனால இந்த கண்டிஷனில் நமக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சோளா பூரிக்கு எடுத்துக்கிறதுனால நல்லா கொஞ்சம் தண்ணி வேணுங்கிறதுனால 2 டம்ளர் கிட்ட நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு தண்ணி வேணும். அதனால இதை அப்படியே நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ நம்ம இது கூட தேங்காய் பேஸ்டெல்லாம் அரைக்கிறதுக்கு பார்க்கலாம். இப்போ இதை நான் மூடி வச்சுட்டேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஒரு முக்கால் பதம் வேகட்டும். ஏற்கனவே நம்ம வதக்குனதுலேயே ஒரு 10 நிமிஷத்தில் வதக்கணும்ல, அப்போவே கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு கொஞ்சம் நாளி வேக வைப்போம். கடைசியாக தான் கொத்தமல்லி தழை போட்டு இறக்க போகிறோம். இதில் வந்து லெமன் கூட நீங்கள் புளிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் புளியல, அதனால் தக்காளி புளிப்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில பேர் வந்து கொஞ்சம் மாங்காய் கூட போட்டுக்கலாம். மாங்காய் புளிப்பு வேணும்னா மாங்காய் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். பேசிக் இது நான் சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி மாங்காய் போட்டுக்கிறதோ லெமன் புளிஞ்சிக்கிறதோ அவங்கவுங்க வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சிக்கன் குழம்புக்கு வந்து தேவையான தேங்காய் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். தேங்காய் முதல்ல போட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் மிளகு போட்டுக்கிறோம், 2 ஸ்பூனு ஜீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, கசகசா, இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கணுன்னாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை போடலை, ஏன்னா நம்ம வெள்ளை குருமா பண்ணும்போது போட்டுக்கலாம், அந்த வீடியோ போடும்போது போட்டுக்கலாம். அதனால இந்த இதுக்கு வந்து நான் போடலை. தண்ணி ஊற்றிக்கிறோம் தேவையான அளவு. தெரியும், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து சிக்கன் வெந்தோடனே தான் ஊற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வெந்து வந்திருக்கு பாருங்க. கறி வந்து வெந்துருச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ வந்து அந்த எலும்பு வந்து கொஞ்சம் நவுந்து வரும், அதுதான் கறி வெந்ததுக்கான பதம். கையெல்லாம் வச்சு பார்க்கணுன்னு ஒன்றும் இல்லை. இதுலேயே நமக்கு முக்கால் பதம் வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ இதுக்கு மேலே நம்ம தேங்காய் ஊற்ற போகிறோம். நம்ம தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்திருப்போம். அதுக்கு வந்து மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா போட்டு இதில் அரைச்சிருக்கோம். நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறதுக்காக இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்சம் எல்லாமே அளவு கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அந்த தண்ணி திட்டம் கரெக்டாக வந்துடும். நான் ஊற்றுறது வந்து இப்போ நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி அது மொத்தமாக 3 டம்ளர் தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். குருமா எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். அளவு டம்ளர் இதுதான். சில பிகினர்ஸ் எல்லாம் என்ன அளவு தண்ணி ஊற்றுறதுன்னு தெரியாமல் நிறைய ஊற்றிடுவாங்க, அதுக்காக தான் இதை சொல்கிறேன். இப்போ 1/2 கிலோ சிக்கனுக்கு நம்ம அந்த நல்ல ஒரு தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. இந்த டம்ளர் அளவு தான் நான் வந்து 3 டம்ளர் தண்ணி, அதாவது 2 டம்ளர் இதில் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு எப்படியும் அரைச்சி நம்ம அந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுறதுக்கு இன்னொரு டம்ளர், 3 டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். குருமா பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். 4 பேருக்கானது இது கரெக்டாக இருக்கும் ஒரு ஃபேமிலிக்கு. இன்னும் நீங்கள் 1 கிலோவுக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிறைய செய்யணும்னா இதுலேருந்து அப்படியே நீங்கள் போட்டுருக்கிறத கூட்டிக்க வேண்டியதான். 1 கிலோக்குன்னா 4 தக்காளி, 4 வெங்காயம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல கொதி வரட்டும். ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாமே கொதிச்சு தான் நம்ம தேங்காய் ஊற்றிருக்கோம். இதுவும் கொதிக்கணும். தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நாளைக்கு கொதிக்க வேண்டாம். இப்போ அந்த கொத்தமல்லி தலையும் போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம் வெங்காயம் வதங்கும் போதே. அதனால் பார்த்துக்கிட்டு நான் திட்டமாக எல்லா குழம்புக்கு தேவையானதான் அதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஸ்டின் வரும், சிக்கனுக்கு மட்டன் வந்து உப்பு போடாமல் வேக வைக்க சொன்னீங்களே, இதில் உப்பு போடுறீங்களே அப்படின்னு. அப்படி கிடையாது. சிக்கன் வந்து நமக்கு வதக்கி விட்டே வேக வச்சிடலாம். மட்டன் அப்படி கிடையாது, குக்கரில் தான் வச்சாகணும். அப்போல்லாம் விறகடுப்பில் வைக்கும்போது என்ன பண்ணுவாங்க, உப்பு போட மாட்டாங்க வேக வச்சு. அதனால தான் அந்த இதை சொன்னேன். மற்றபடி இப்போ வந்து நம்ம குக்கரில் வைக்கிறதுனால கண்டினியூட்டியாக எரியாது அப்படிங்கிற உப்பு போட மாட்டாங்க முன்னாடியே. அந்த ஒரு இதுதான். சிக்கனுக்கு அந்த கேள்வி வேண்டாம் நமக்கு. ஏன்னா சிக்கனை வந்து நம்ம வதக்கிடுறோம், அது வெந்துடும் நமக்கு. இப்போ அது குக்கரில் வச்சு செய்கிற சிக்கன் குழம்பு வந்து நான் உங்களுக்கு ஒரு வாட்டி சொல்கிறேன். சிக்கனில் எல்லாமே எப்படி வச்சு அரைச்சி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இது இப்போ நம்ம பாத்திரத்தில் தான் வச்சுருக்கேன். இது சட்டிலையும் வச்சு குழம்பு பண்ணலாம். இப்போ இந்த அளவுக்கு கொதி வருது. இதை சத்த மூடி வைப்போம், நம்ம தேங்காய் ஊற்றிருக்கிறதுனால. பார்த்தாலே தெரியும் பாருங்கள், இந்த குருமா குழம்புன்னு சொல்லிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட, இந்த மாதிரி பூரி, நம்ம சோளா பூரி வந்து எண்ணெய் சட்டி சின்னதாக இருக்கிறதுனால நாங்கள் எங்கள் வீட்டில் சின்ன பூரியாக தான் போடுவோம். அது கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ் கூடயும் நல்லாயிருக்கும். ரைஸ் கூட ஒரு முட்டை ஆம்லேட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே இது ஒரு குழம்பு நல்லா இது வரும். கண்டிஷன் இது அதாவது கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு. இது எல்லாம் சாதத்துக்கோ, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த கன்சிஸ்டன்சி போதும் உங்களுக்கு. நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல் மார்னிங் டிஃபன் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். மத்தியானம் என்ன டிஷ்ஷுன்றதை அப்புறமே சொல்கிறேன். Okay, thank you.